அன்பார்ந்த பெரியவர்களே, சமதர்ம புரட்சியாளர் சிங்காரவேலர் பிறந்த நாளை முன்னிட்டு மீனவர் விடுதலை வேங்கைகள் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் களத்தில் சிங்காரவேலரும் பெரியாரும் என்கிற இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கையினுடைய நிறுவன தலைவர், எனது அன்பிற்குரிய இனிய தோழர் இரா மங்கேஸ்வரர் அவர்களே, அருமை தோழர்களே, இங்கே வருகை தந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இப்பகுதி வாழ் வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த தலைப்பிலிருந்து ஒரு செய்தியை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியல் என்கிற அந்த சொல்லை, அந்த சொல்லாடலை இன்றைக்கு உயர்த்தி பிடிக்க வேண்டிய அல்லது மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சனாதன சக்திகள் உருவாக்கி இருக்கிறார். எப்படி தமிழ்நாடு என்கிற இந்த தமிழ் தேசியம் இங்கே பேசுகிற போது கூட குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு என்பது இன்றைக்கு தனிநாடாக மட்டும் இருந்திருந்தால் உலகத்திலே வல்லரசுகளில் ஒரு நாடாக அந்த நாடு உயர்ந்திருக்கும் என்று பேரறிஞர்கள் சுட்டிக்காட்டியதை இங்கே சுட்டிக்காட்டினார். எனவே அவர்களெல்லாம் போற போக்கில் அதை சொல்லவில்லை. ஆராய்ந்து ஆழ்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த கருத்தை பொதுத்தளத்திலே உலக அளவிலே அதை பதிவு செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு இன்றைக்கு வீரியமிக்க ஒரு மண்ணாக தமிழ் மண் இருப்பதற்கு தந்தை பெரியாரும் சமதர்ம புரட்சியாளர் சிங்காரவேலரும் ஆழமான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அதன் ஊடாக அயோத்திதாச பண்டிதர் உள்ளிட்ட தலைவர்கள் இதற்காக பணியாற்றி இருக்கிறார். எனவே தமிழகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு பெரியாரை யாரும் மறந்துவிட முடியாது. அதுபோல் சமதர்ம புரட்சியாளர் சிங்காரவேலரை கடந்து நாம் சென்றுவிட முடியாது. அதன் ஊடாகவே பண்டிதர் அயோத்திதாசரையும் நாம் புறந்தள்ளிவிட்டு சென்றுவிட முடியாது. எனவே இந்த மூ மூ மூவரும் ஆளுமைகளை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இந்த ஆளுமைகளுடைய பணியினால், அதை ஒட்டி நடந்த அரசியல் பின்னணியினால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு என்பது தனிநாடாக இருந்திருந்தால் தேசத்தில் இது ஒரு வல்லரசு நாடாக, உலகத்தில் வல்லரசு நாடாக உயர்ந்திருக்கும் என்று சொல்லுகிற அளவுக்கு அது மாறி இருக்கிறது. எதற்கு நான் இதை சொல்லுகிறேன் என்றால், மகாத்மா காந்தி அவர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக அகிம்சா வழியில் போராடியவர். அதுபோல் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தனியாக ராணுவத்தை அமைத்து இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய ஒரு மகத்தான போராடியவர். அதுபோல் இடதுசாரி கருத்தியலை உருவாங்கிய பகத்சிங் போன்றவர்கள் ஆயுதம் ஏந்திய அந்த போராட்டத்தை அன்றைக்கு விடுதலைக்காக முன்னெடுத்தவர். ஆனால் இப்படிப்பட்ட இந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சங் பரிவார சக்திகள், ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய மோடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசு யாரை முதன்மையாக தூக்கி பிடித்திருக்கிறது என்றால் காந்தியை அல்ல, பகத்சிங்கை அல்ல, அல்லது சுபாஷ் சந்திரபோஸை அல்ல, இன்றைக்கு அவர்களால் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இரும்பு மனிதன் என்று சொல்லக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேலை தூக்கி பிடிக்கிறார். அவர் ஒரு பார்ப்பனர். எனவே அவர் காந்தியடிகளோடு அன்றைக்கு விடுதலைக்காக போராடிய தலைவர்களில் ஒருவர். பல பத்து பேர் போராடி இருக்கிறார்கள் பெயர் சொல்லுகிற அளவிற்கு. அந்த பெயரெல்லாம் நீங்கள் பட்டியல் போட்டால் நீண்டு கொண்டே போகும். அதிலே ஒருவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். இந்த நாடு விடுதலை பெற்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நான் விடுதலை பெறுவதற்கு முன்பு ஏறக்குறைய ஐநூறுக்கு மேற்பட்ட சமாதானங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடாக, இந்த பகுதியாக இந்தியா இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பகுதிகளை ஒன்றிணைக்கிற பணியை அன்றைக்கு செய்தவர், செய்வதற்காக பணிக்கப்பட்டவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள்.
அவருடைய அந்த பணியின் மூலமாகத்தான் இன்றைக்கு மொழியால் அல்லது இனத்தால் இருந்த இந்த பகுதிகளை எல்லாம் அவர்கள் ஒரு தேசமாக உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்து அதில் வெற்றி கண்டார்கள். எனவே அந்த வெற்றி இன்று நிலைத்திருப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் ஒரு முக்கிய காரணியாக அது இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எதற்கு நான் இதையெல்லாம் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன் என்றால், அப்படி ஒவ்வொரு இனமும் அதற்கான தனி தேசத்தை உருவாக்கியிருந்தால் இந்தியா என்பது பல்வேறு தேசங்களாக நாடுகளாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த தேசிய இனங்கள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நாட்டை உருவாக்கிறார்கள். எனவே அதனால்தான் அதை ஒன்றிய அரசு என்று சொல்கிறார்கள். இந்தியாவை ஒரு நாடு என்று சொல்லாமல் இது ஒன்றியம் என்று சொல்கிறார்கள். பல்வேறு தேசிய இனங்களை ஒருங்கிணைத்திருக்கக்கூடியதான் இந்த ஒன்றியம் என்கிற இந்த இந்தியா. எனவே அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக அதை அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்த அரசியல் அதிகாரத்தில் இருப்பதால்தான் தமிழருக்கு தனிநாடு என்கிற அந்த கோரிக்கையை அப்படியே விட்டுவிட்டு மாநில சுயாட்சி என்கிற அந்த முழக்கத்தோடு இன்றைக்கு பெரியார் மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை பார்த்து இன்றைக்கு இந்த மண்ணை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார். எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்த போதும் இங்கே தோழர்களால் சுட்டிக்காட்டியது போல சனாதன ஆதிக்கம் இங்கே நிலைநிறுத்தப்பட்ட போதும் பெரியார், சமதர்ம புரட்சியாளர் சிங்காரவேலர் போன்ற அந்த பகுத்தறிவு கருத்துகளால் இந்த தேசம் தனிபெரும் தேசமாக இன்றைக்கு நிலை பெற்றிருக்கிறது. எனவேதான் அந்த சூழலில்தான் தந்தை பெரியாரும் சிங்காரவேலரும் இணைந்து இந்த மண்ணிலே பயணப்பட்டிருக்கிறார்கள். மிக அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இங்கே லோகையப்பன் குறிப்பிட்டாரே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது இந்த தேசத்திற்கு மிக முக்கியமான ஒரு ஆண்டு. இங்கே ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் சரி, அல்லது சுயமரியாதை இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது பொதுவுடைமை இயக்கமாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் உருவாகிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆனால் சூழ்ச்சி, பார்ப்பன சூழ்ச்சி எந்த அளவுக்கு ஆழமாக இந்த மண்ணிலே வேலை செய்திருக்கிறது என்றால், இன்றைக்கு பொது உடைமையும் சரி, பொது உடைமை சித்தாந்தம் இந்தியா முழுவதும் பரவி இருந்தாலும் இன்றைக்கு அது ஒடுக்கப்பட்டிருக்கிறது பார்ப்பன சனாதன சக்திகளால்.
அதுபோல் தமிழகத்தை மட்டுமே இன்றைக்கு நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழக மண் தமிழக எல்லையோடு அது நின்று விடுகிறது. அதுக்கு அடுத்தது இந்த கொள்கை, அடுத்த இதனுடைய கோட்பாடு அடுத்த மண்ணுக்கு பரவுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அதற்கு தடையாக இருப்பது தேசிய அரசியல் தான். இந்த சூழலில்தான் நாம் இந்த தேசத்தை, இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், சனாதன சக்திகளிடமிருந்து அதை மீட்டெடுக்க வேண்டும். எனவே சனாதன சக்திகள் இன்றைக்கு இந்த மண்ணை கபலீகரம் செய்வதற்கு, தமிழக மண்ணை கபலீகரம் செய்வதற்கு நாங்களெல்லாம் சுட்டி காட்டுவது போல கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த இந்த வந்தேரி கூட்டம், பார்ப்பன கூட்டம், ஆரிய கூட்டம் இன்றைக்கு தமிழக மண்ணிலே கால் பதிப்பதற்கு அவருடைய வழியாக எந்த வழியாக உள்ளே நுழைவது என்று எண்ணி பார்த்த போது அவர்களுக்கு கிடைத்த ஒரு கைபர் போலம்தான் நம்முடைய புதுச்சேரி மண். எனவே புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களை இன்றைக்கு அவர்கள் கபலீகரம் செய்து வென்றெடுத்து அவர்களை மிரட்டி பணிய வைத்து இன்றைக்கு புதுச்சேரியிலே சனாதனத்தினுடைய ஆட்சியை அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதன் மூலமாக இன்றைக்கு தமிழகத்திலே ஊடுருவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு பலியாகி இருப்பவர் தான் சீமான் போன்ற கைகூலிகள். சீமான் போன்ற கை சீமான் மட்டும் கைகூலி இல்லை, அதுபோல் இன்றைக்கு கிருஷ்ணசாமியாக இருந்தாலும் சரி, ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி, அல்லது மணியரசனாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்டவர்களால் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலியராக மாறி இந்த மண்ணை மாற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்டவருடைய கைகளிலே இந்த மண் சிக்கிவிடக் கூடாது. எனவேதான் இவர்கள் யாரை குறிவைத்தால் இந்த மண்ணை புரட்டி போட முடியும், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை மண்ணிலே நிலைநிறுத்த முடியும் என்றால் அதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருப்பவர் இன்றைக்கு பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார் என்ற மிகப்பெரிய ஆயுதம். எனவேதான் பெரியாரை குறிவைக்கிறார்கள். பெரியாரை யாரை கொண்டு குறிவைக்கலாம் என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய, அதுவும் அவர்கள் சொல்லக்கூடிய சூத்திரர்களாக இருக்கக்கூடியவர்களை வைத்து இன்றைக்கு அந்த வேலையை செய்கிறார்கள். அதிலே ரஜினிகாந்தை முன்வைத்தார்கள். அதற்கு எத்தனையோ வளைவிட்டு பார்த்தார்கள், மிரட்டி பார்த்தார்கள். அவர் பணிவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. ஆனால் ஏறக்குறைய பதினெட்டு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய சீமானுக்கு வளைவிரித்தார்கள். அவர் சிக்கிவிட்டார். எனவே சீமான் பின்னாலே பதினெட்டு லட்சம் பேர் வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்பதனால் சீமானை வைத்து இந்த தமிழ் தேசிய மண்ணை புரட்டி போட நின்றுவிடுகிறார்கள். எனவே அவர்கள் அதற்கு சீமானை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவது போல் இன்றைக்கு கல்வியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை இருக்கிற வரையில் சனாதன அந்த கொள்கை இந்த மண்ணிலே கால் ஊன்ற முடியாது. எனவே அது மும்மொழி கொள்கையாக அது மாற வேண்டும், இந்தியை பிரித்தாக வேண்டும், சமஸ்கிருதத்தை இங்கே கொண்டு வந்து புகுத்தியாக வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு கல்வியிலே கை வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு மும்மொழி கொள்கையை ஆதரித்தால் தான் நாங்கள் உங்களுக்கு கல்விக்கான அந்த இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை விடுவிப்போம் என்று இருமாப்போடு ஒருத்தன் சொல்ல முடிகிறது என்றால் அது ஜனநாயக நாட்டில், இந்திய நாட்டில் எப்படி சொல்ல முடியும்? சொல்லுகிறார் என்றால் அதுதான் ஆர் எஸ் எஸ், அதுதான் சனாதன சக்தி. எனவே இப்படிப்பட்ட சக்திகளிடமிருந்து இந்த மண்ணை மீட்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் தமிழ் தேசியம் என்பதுதான். இந்த தமிழ் தேசியம் என்பதற்கு அடையாளமாக இருப்பவர் சமதர்ம புரட்சியாளர் சிங்காரவேலர், பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார், பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர். எனவே இப்படிப்பட்ட இந்த சக்திகளை அதிலே நாம் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் கருப்பு, நீலம், சிவப்பு என்கிற இந்த மூன்று வண்ணங்களும் இந்த மண்ணிலே நிலைநிறுத்தப்படுகிற போதுதான் தமிழ் தேசியம் பாதுகாக்கப்படும். தமிழ் தேசியம் பாதுகாக்கப்படுகிற போதுதான் சனாதன சக்திகள் முற்றிலுமாக வீழ்த்தப்படும். எனவே அதற்கு இந்த நாளை சமதர்ம புரட்சியாளர் சிங்காரவேலருடைய பிறந்த நாளை ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு சபதம் ஏற்று அந்த தலைவர்களை வழிபட வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இந்த இப்படிப்பட்ட ஒரு அரிய கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பை வழங்கிய விடும் மீனவர் விடுதலை வேண்டியவர்களுக்கும் அவருடைய தலைவர் அருமை தோழர் மங்கேஷ் செல்வன் அவர்களுக்கும் நன்றிகளை கூறி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.